அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு குக்கர் சின்னம் ஒதுக்க முடியாது என தலைமை தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதால் அக்கட்சிக்கு குக்கர் சின்னம் கிடைக்குமா என்பது சந்தேகமே. அது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். மக்களவை தேர்தல் மற்றும் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் போட்டியிட உள்ள அமமுகவிற்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்க கோரி டிடிவி தினகரன் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது டிடிவி தினகரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தினகரனுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் தங்களுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க வேண்டும் என கோரினர். அதற்கு ஆட்சேபம் தெரிவித்த தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளே தனி சின்னம் கோர முடியும் என்றும் குறிப்பிட்ட சின்னத்தை ஒதுக்குமாறு ஒரு குழு கோர முடியாது என்றும் தெரிவித்தனர். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் ஒரு குழு தங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை ஏன் கோர முடியாது என கேள்வி எழுப்பினார். மேலும் முக்கியமான இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் மெத்தனமாக நடப்பதாகவும் கண்டனம் தெரிவித்தனர். இதனையடுத்து ஒரு குழு ஏன் ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கோர முடியாது என்பதற்கான காரணங்களை பிரமாண பத்திரங்களாக நாளை தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்தனர்.
ஒரு பொறுப்பான ரெஸ்பான்சிபிள் அதிகாரி இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து வர வேண்டும். இந்த கோர்ட்டை அசிஸ்ட் பண்ணணும்னு சொன்னோம். வெறுங்க வீசிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பதிவு செய்தார்கள். என்ன எது எப்படி செய்தாலும் சரி, சட்டத்தை நம்புகிற ஒரு வழக்கறிஞராகவும் சரி, சட்டத்தை நம்புகின்ற ஒரு கட்சிக்காரராக திரு டிடிவி தினகரன் இருக்கின்ற காரணத்தினால் நாளைக்கு உறுதியாக நல்ல ஒரு உத்தரவு குக்கர் சின்னம் எங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புகிறோம்.
இதற்கிடையே டிடிவி தினகரன் கோரிய குக்கர் சின்னத்தை வழங்க முடியாது என உச்சநீதிமன்றத்தில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. 300 பக்கங்களுக்கும் அதிகமான பிரமாண பத்திரத்தில் பதிவு செய்யப்படாத கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இருப்பதால் பொது சின்னத்தை வழங்க முடியாது என இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையே சென்னை வியாசர்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு குக்கர் சின்னம் கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். அவ்வாறு அச்சின்னம் தங்களுக்கு கிடைக்காவிட்டால் சுயேட்சை சின்னத்தில் தங்கள் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் மக்கள் தங்களுக்கே வாக்களிப்பர் என்றும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டார்.
நிச்சயம் எங்களுக்கு குக்கர் சின்னம் எங்கள் அணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்படும் என்கிற கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வேளை இல்லை என்றால் நாங்கள் வேட்பாளர் அத்தனை பேரும் இன்னொரு ஃபார்மும் வச்சுருக்காங்க, சுயேட்சையாக ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு சின்னமும், பெரியகுளம் கதிர்காமுக்கு ஒரு சின்னமும், ஆண்டிப்பட்டியில் ஜெயக்குமாருக்கு ஒரு சின்னமும் கொடுத்தாலும் மக்கள் சரியாக அதை பார்த்து கரெக்டாக எங்களுக்கு வாக்களிப்பாங்க. இந்த சின்னம் ஒரு சின்னமாக இல்லாததுனால எந்தவித ஒரு ஓட்டு கூட பாதிக்காது. மக்கள் தயாராக இருக்காங்க. அதனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேணாம்.
அமமுகவிற்கு குக்கர் சின்னம் கிடைக்குமா அல்லது சுயேட்சை சின்னம் கிடைக்குமா என்பது உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவை பொறுத்து தெரியவரும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.